முக்கியமாக தமிழில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளை தான் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ஒரு முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக உயிர்களை, அதாவது ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் உயிர்களை பிரித்தது யார், என்னென்ன உயிர்கள் எப்படி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தினது யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக யார் தான்? தொல்காப்பியர் தான். தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வகைப்படுத்திருக்காரு. என்னென்ன உயிர்கள் ஓரறிவுல வரும், என்னென்ன உயிர்கள் ஈரறிவில் வரும் இப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து அதை பார்த்தீங்கன்னா ஓரறிவுனா என்னென்ன, ஈரறிவுனா என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓரறிவு அப்படின்னா உற்றறிதல். உற்றறிதல் அப்படின்னா தொட்டு பார்த்து நம்ம உணர்றது தான் உற்றறிதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஓரறிவுள்ள உயிரினம் எது அப்படின்னா புல், மரம், இதெல்லாம் வந்து ஓரறிவுள்ள உயிரினம் தான். நெக்ஸ்ட் பாருங்க, ஈரறிவு. ஈரறிவு அப்படின்னா ரெண்டு அறிவு இருக்கும். அதாவது உற்றறிதல், ஃபர்ஸ்ட் நம்ம தொட்டு பார்க்கறது, அடுத்து சுவைத்தல், நம்ம சாப்பிட்டு பார்த்து அந்த உணவை உணவோட சுவை வந்து தெரிகிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா சிப்பி, நத்தை. அடுத்து மூணாவது மூணு அறிவு அப்படின்னா உற்றறிதல் வரும், சுவைத்தல் வரும், அடுத்து நுகர்தல், நம்ம ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிக்கிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் யாரெல்லாம்னா கரையான், எறும்பு. அடுத்து பாருங்க நான்கறிவு. நான்கறிவுல உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். நம்ம எக்ஸ்ட்ராவா யார் வராங்க, நம்ம பார்த்து ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா நண்டு, தும்பி. அடுத்து ஐந்தறிவு. ஐந்தறிவுனா அஞ்சன வரும், உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். அடுத்து யார் எக்ஸ்ட்ராவா கேட்கறது. அஞ்சறிவு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா பறவை, விலங்கு. இது அடுத்து ரொம்ப ஸ்பெஷல் ஆறு ஆறறிவு. ஆறறிவு யார் நம்ம நல்லாவே தெரியும், மனுஷங்க. மனுஷங்களால் ஆறு ஆறு விஷயத்த பண்ண முடியும். என்னெல்லாம் அப்படின்னா உற்றறிதல். உற்றறிதல் அப்படின்னாலே தொடுதல் உணர்வு. நெக்ஸ்ட் சுவைத்தல், நம்ம சாப்பாடை சுவைச்சு தான் சாப்பிட்றோம். அடுத்து நுகர்தல், நம்ம ஸ்மெல் பண்ணுறது. நெக்ஸ்ட் காணல், ஏதாவது ஒரு பொருளை பார்க்கறது. நெக்ஸ்ட் கேட்டல், யாராவது ஒருத்தவங்க சொல்கிற விஷயத்த நம்ம காதால் கேட்கறது. நெக்ஸ்ட் பகுத்தறிதல், அதாவது கரெக்ட் இது தப்பு இது அப்படிங்கிற பகுத்தறிவு தன்மை யாருக்கு தான் உண்டு? மனுஷங்களுக்கு தான் உண்டு. அப்படி ஆறறிவு. அப்படி இப்படி ஓரறிவு உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் பகுத்தது யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக யார் தான்? தொல்காப்பியர் தான். எந்த நூலில் தொகுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் தொகுத்திருக்காங்க. அடுத்து ஓரறிவுனா என்ன அப்படின்னு கொஸ்டின் வரலாம். ஓரறிவு ஓரறிவுக்கு கீழே வரக்கூடிய விலங்குகள் என்னென்ன, இல்லை ஓரறிவு கீழே வரக்கூடிய எக்ஸாம்பிள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வரலாம். ஈரறிவு எல்லாமே எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறிவை மாற்றி கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஈரறிவு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கொடுத்துட்டு உற்றறிதல் ப்ளஸ் நுகர்தல் அப்படின்னு கொடுப்பாங்க. இல்லை உற்றறிதல் ப்ளஸ் காணல், உற்றறிவு ப்ளஸ் கேட்டல், உற்றறிவு ப்ளஸ் சுவைத்தல் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம கரெக்டான ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் tnpsc கொஷின்ஸில் தொல்காப்பியத்திலிருந்தும் கொஷின் வராமல் இருந்ததே கிடையாது. இந்த கொஷின்ஸும் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்திருக்கு. ஸோ இதே போல் கொஷின்ஸ் வந்து அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது tnpsc க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லை டெட்டுக்கு பிஜிடிஆர்பிக்கு எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.